தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையும் நேர்மையும் விடாமுயற்சியும் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அடையணுங்கிற ஒரு வைராக்கியமும் ஒரு மாதிரி எல்லா விதத்துலையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருக்கணும், நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல லைஃபுக்குள்ளே போகணுங்கிற ஒரு விடாமுயற்சியோட பயணிக்கக்கூடிய ராசி அப்படின்னா துளாராசின்னு சொன்னால் மிகையாகாது. அந்த ராசியில் பிறந்த நீங்கள் கிட்டத்தட்ட இந்த மே மாதம் இப்போ வந்து நெருக்கியாச்சு. கிட்டத்தட்ட கடந்த காலம் கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணுறப்போ நிறைய போராட்டங்கள் தான் இருந்துகிட்டே தான் இருக்குது. எல்லா வகையிலுமே போராடிட்டு தான் இருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எல்லா வகையிலுமேயான முயற்சிக்கும் ரிசல்ட் இல்லாமல் தான் இருக்குது. அது திருமண வாழ்க்கையை பொருந்தும், தொழிலில் பொருந்தும், அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தை பொருந்தும், எல்லா வகையிலுமே ஒரு மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யுது. அது கடந்த இந்த ரெண்டு மூணு மாசத்துல கொஞ்சம் அதிகமான விரயங்கள், பண விரயம் ரொம்ப ஆச்சு, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த மே மாசத்துல கிரகங்களுடைய peyarchi இருக்குது. இதில் என்னன்னா மெயின் வந்து குரு வந்து ஏழுல இருந்து எட்டுக்கு போறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழுல இருந்த சுக்கிரன் அவர் பத்தொன்பதாம் தேதி எட்டாவது வீட்டுக்கு ராசிநாதனார் ரிஷப ராசிக்கு போறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் வந்து பத்தாம் தேதி அன்னைக்கு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுலேருந்து ஏழாம் வீட்டுக்கு அவர் மேச ராசிக்கு வர்றாரு. சூரியனும் பதினாலாம் தேதி அன்னைக்கு peyarchi ஆகி அவரும் வந்து ரிஷப ராசிக்கு போறாரு. கிட்டத்தட்ட அஞ்சுல சனியும் பன்னிரெண்டுல கேது பகவானும் இருக்கிறாங்க. இந்த மா இந்த கோச்சார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏற்பட்ட நிலவரத்துல உங்களுடைய இந்த peyarchi என்ன அளவுக்கு நன்மைகளை செய்யும்? ஏன்னா இன்னைக்கு இழந்தது அதிகம், ஆக்கம் பண்ணது அதிகம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் இதெல்லாம் பண்ணாங்க எனக்கு நல்லா இருந்துச்சு, இப்படிலாம் போனேன் இப்படிலாம் எனக்கு நல்லா இருந்துச்சு நம்ம சொல்லி பெருமைப்பட்டுக்கலாம். இன்னைக்கு இழந்ததே அதிகம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கறத கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அப்பேற்பட்ட சூழல் இன்னைக்கு இந்த பிஸ்னஸ்ல நீங்க பண்ணிடக்கூடிய பிஸ்னஸ்ல புதிய உத்திகளை நீங்க கையாண்டு ஆகணும். இன்னைக்கு நான் வந்து அரைச்சமாவே அரைக்கிறேன், பழசு பண்ணிட்டு இருக்கு, இருக்கிறத அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சி மேம்படாது. இப்படி நகர்த்தி மட்டும் போய்க்கலாம். பத்து பேர்த்துல நீங்க ஒத்தாளா நீங்க தனியா தெரியணும், சில மாற்றத்தை நீங்க உருவாக்கணும். அதை இந்த காலகட்டத்திலிருந்து தொடங்குங்க. இந்த மே மாசத்துல புதிய உத்திகளை கையாண்டானே, எட்டுல குரு வேற போறதுனால கண்டிப்பா உங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு மாதிரி சுணக்கமாக இருக்கும். உங்க திசா புத்தி சரியில்லாம இருந்துச்சு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இதை வெக்ஸ் ஆயிருவீங்க. அதனால கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும், புதிய உத்திகளை கையாளுங்க. பிசினஸ்ல வர வேண்டிய பணமாகட்டும், செய்ய வேண்டிய காரியமாகட்டும், கொடுக்கல் வாங்கலாகட்டும் எல்லாமே சீராகும். உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்பவே மேம்படும். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார ரீதியான அங்கே இருக்கக்கூடிய சூழல் சரியில்லாதனால வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்கும். ஒரு நல்ல ஜாப் மாற்றம் ஏற்படும். அப்படி ஜாப் மாற்றத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல டைம் பீரியடு. அதே மாதிரி வேலை இழந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஜாப் ஒரு பதினாலாம் தேதிக்கு மேலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதம் உண்டு. இடமாற்றம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். உங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஊர்ல இருந்தே இன்னொரு இடத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றங்க நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆக முதல்ல இடமாற்றம் செஞ்சே ஆகணும். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள இருந்த அந்த குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு உங்களுக்கு மன மன ஒற்றுமை இல்லாமல் இருந்த சூழல்கள், அதே மாதிரி வந்து தேவையில்லாத சங்கடங்களை சந்திச்சிங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி மனைவிக்கு உங்களுக்குமான அந்த நன்மணி என்ன பிறக்கிறதுனால வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு சுற்று பயணங்கள், சுற்றுலா பயணங்கள்லாம் கூட மேற்கொள்ளுவீங்க. ஒரு கடனுக்காக ஏதாவது ஒரு அசையா சொத்தோ அல்லது பொருளோ ஏதோ ஒன்று சேல் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். பழசை புதுப்பிக்கிறதுக்கும் சூழல் ஏற்படலாம். பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறதுனால வீடை வந்து ஆல்டர் பண்ணிக்கலாம் அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கவனமோட செயல்பட்டால் மட்டும் போதும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீதமாக வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கக்கூடிய ஸ்கின் பிரச்சனைகள், வயிறு உபாதைகள், இந்த கால் மூட்டு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இதில் வந்து நீங்கள் கவனம் ரொம்ப கவனப்படுத்திக்கணும். திருமணம் ஏதாவது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஏழுல இருந்த குரு எட்டுக்கு போகிறதுனால, அஷ்டம் குருவாக போகிறதுனால திருமணத்துக்குரிய வாய்ப்பு கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குது. பட் என்ன ஒரு நல்ல ப்ளஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் குரு இணைகிறாங்க பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதனால என்னன்னா கொஞ்சம் முயற்சி எடுத்தா நடக்கலாம். கொஞ்சம் அலைச்சல் தெரியுது, அலைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ரிசல்ட் இருக்கும். அது வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய திசை வந்து கிழக்கு திசையும் தெற்கு பார்த்த திசையும் நீங்கள் வரன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தத்தில் திருமணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் பாசிபிள் கம்மி. பிரத்தில பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அமையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக வந்து நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு இந்த மே மாதம். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ரிசல்ட்டும் நடக்க போது. தைரியமாக இருங்க, நல்லது நடக்கட்டும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடு வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரி ஏன்னா நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க.
நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜா ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.